காஃபியை எடுத்துக்கொண்டு அறைக்குள் நுழைய போன மங்கம்மாள் சட்டென நின்று விட்டாள். உள்ளே இருந்து வந்த பேச்சுக்குரல்கள் காதில் விழுந்தது. ஒன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கல்யாணிக்கு சட்டுபுட்டுன்னு ஒரு கல்யாணத்தை நடத்தி புடணும், மூத்தவன் ரமேஷ் சொன்னான். என்ன அண்ணா திடீர்னு சீர்திருத்தவாதி ஆயிட்ட? நக்கலாக கேட்டான் இரண்டாம் அவன் ராமன். இல்லைடா, கல்யாணிக்கு வேற கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சேகரோட பங்கை தர வேண்டியதில்லல்ல, அதான். ஓ, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதா இதுல? ராமன் இழுத்தான். போனவன் மூணு மாசம் முன்னாலேயே போய் சேர்ந்திருக்க கூடாதா? மூன்றாம் அவன் பாபு சலித்து கொள்ள மற்ற இருவரும் புரியாமல் பார்த்தனர். அவன் கல்யாண செலவும் மிச்சமாயிருக்கும். இப்படி அவன் பொண்டாட்டிக்கும் நாம மறு கல்யாணம் பண்ண வேண்டியதில்லாம போயிருக்கும். பாபுவின் சிரிப்பு சத்தம் நாராசமாக ஒலித்தது. மங்கம்மாள் வந்த சுவடு தெரியாமல் படி இறங்கினாள். நான் பெத்த பிள்ளைங்களா இதுங்க? கூட பிறந்தவன் அல்பாயுசுல போனதை பத்தி கூட வருத்தப்படாம இப்படி பேசுதுங்களே. கண்ணீர் பொங்கியது. அறைக்குள் நுழைந்தவளின் விழிகள் கணவரை தேடியது. ஏங்க, நம்ம பிள்ளைங்க மாடியில என்று சொன்ன வந்தவளை மறுத்து ராகவன் சொன்னான். பின்பக்க பால்கனியில நின்னு நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன் மங்கா. அவள் அழுதாள். அவர் அவள் தோளை ஆதரவாக தட்டி கொடுத்தார். சேகர் மங்கா ராகவன் தம்பதிக்கு கடைசி பையன். முதல் மூன்று பையன்களும் பள்ளி இறுதி வகுப்பை எட்டி பிடிப்பதில் நிற்க, வயிற்றில் தங்கிய கருவை இது பெண் குழந்தைத்தான் என்று ஆசையாசையாக பெற்று கொண்டவளுக்கு ஏமாற்றம் தந்து பிறந்தவன். வயது வித்தியாசத்தால் அண்ணன்களிடம் அவ்வளவாக ஒட்டுதல் இல்லாமல் போனாலும் அம்மா பிள்ளையாக வளர்ந்து படிப்பு வேலை என்றானதும் மங்கம்மாளின் விருப்பப்படியே கல்யாணியை கைப்பிடித்தான் சேகர். மணமாகி முழுதாக மூன்று மாதங்கள் கூட முடியவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன் ஜுரத்தில் விழுந்தவன். டாக்டர்களுக்கே என்ன நோய் என்று பிடிபடுவதற்குள் பறித்த பூ போல சட்டென்று வாடிவிட்டான். மலர்ந்தும் மலராமல் அரும்பாக நிற்கிறாள் கல்யாணி. மாமா மாமா, யாரோ கதவை தட்டியபடியே உள்ளே நுழைந்தார்கள். அப்பொழுதுதான் லேசாக கண்ணயர்ந்த ராகவன் சட்டென விழித்தெழுந்து உட்கார்ந்தார். அத்தை மாமா, நீங்கத்தான் என்னையும் என் தங்கையையும் காப்பாத்தணும் என்றவாறே காலில் விழுந்தாள் லீலா, கல்யாணியின் அக்கா. என்னாச்சுமா, எழுந்திரு, இருவரும் பதறினர். மாமா, என் வீட்டுக்காரர் உங்ககிட்ட சண்டை போட்டு கல்யாணிக்காக சொத்தை பங்கு கேட்டு வாங்குவாராம்.
சண்டை எல்லாம் எதுக்கு லீலா? கல்யாணிக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமைதானே அது. மங்கா சமாதானமாக பேசினாள். ஐயோ அத்தை, அது இல்ல. சொத்தை உங்ககிட்ட இருந்து பிரிச்சு வாங்கின பிறகு சொத்து கைமாறாம இருக்க கொஞ்ச நாளானதும் கல்யாணியை அவரே கல்யாணம் பண்ணிக்க போறாராம். வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிற தங்கச்சிக்காக அழறதா, வாழ்க்கையை தொலைக்க போற எனக்காக அழறதான்னு தெரியல. கல்யாணியை தயவு செய்து எங்க கூட அனுப்பி வச்சிடாதீங்க. இந்த வக்கர புத்திக்காரனால எந்த கெட்டதும் நடந்துடாம இருக்கணும் என்றவாறே வழிந்தோடிய கண்ணீரை துடைத்து கொண்டு லீலா வெளியேற மங்காவுக்கும் ராகவனுக்கும் நெருப்பு குளத்தில் போட்டது போல மனசு எரிந்தது. மங்கா, வக்கீலையா வந்திருக்கார், காப்பி எடுத்தா. ராகவன் குரல் கேட்டதும் மகன்கள் மூவரும் ஆணி அடித்தாற் போல சட்டென்று நின்று விட்டனர். கல்யாணியின் மாமா அறைக்குள் இருந்து பாய்ந்து வந்து வெளியே நின்று கொண்டார். மகன்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஹாலில் திடீரென்று ஒரு அமைதி. பாருங்க ராகவன், நீங்க சொன்ன மாதிரியே மூன்று மகன்களுக்கு உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணிக்குன்னு சொத்தை ஐந்து பாகமாக பிரிச்சாச்சு. கல்யாணியை நீங்க மகளாக தத்தெடுக்க வேண்டிய ஏற்பாடுகளையும் செஞ்சாச்சு என்று லாயர் முடிக்கும் முன்பே, என்ன நான்சென்ஸ் இது என்று இடையில் சீறினான் ரமேஷ். என்னப்பா இது, கல்யாணியை தத்து எடுக்கிறீங்களா? பாபு கேட்டான். உங்களுக்கு தத்து எடுக்கணும்னு ஆசையா இருந்தா எங்க பிள்ளைங்களை யாராவது தத்து எடுத்து வளங்களேன். அதை விட்டுட்டு சுத்த பைத்தியக்காரத்தனமா இல்ல இருக்கு, ராமன் படபடத்தான். குரல் உயர்த்தி பேச ஆரம்பித்தார் ராகவன். எல்லாம் யோசிச்சுத்தான் முடிவெடுத்திருக்கேன். கல்யாணிக்கு பெற்றோரும் இல்ல, அக்கா வீட்டுல எத்தனை காலம் பாரமாக அவ உட்கார முடியும்? இடையில் குறுக்கிட வந்த கல்யாணியின் மாமாவை பேச விடாமல் கையமர்த்திய ராகவன் தொடர்ந்தார். கல்யாணி எங்க மருமகளா இந்த வீட்டுல தங்கறதை விட மகளா தங்கறது தான் சரின்னு எங்களுக்கு படுது. நாங்க அவளை சட்டப்படி மகளா தத்தெடுத்துட்டா எங்க காலத்துக்கு பிறகும் இந்த சட்ட ரீதியான உறவு அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். யாருக்காகவும் எதற்காகவும் அவள் பயப்படவும் வேண்டாம், சங்கோஜப்படவும் வேண்டாம். சேகரோட பங்கைத்தான் அவளுக்கு கொடுக்கிறோம். அந்த சொத்து அவளோட மனசுக்கு பலமா மாரல் சப்போர்ட்டா இருக்கும் என்று பேசி முடித்த ராகவன் மேல் துண்டால் முகத்தை துடைக்க துளி கூட சலசலப்பு இல்லாமல் அமைதியான சூழல். கல்யாணி சாய்ந்திருந்த மேசையில் இருந்த அந்த பெரிய புகைப்படத்தில் சிரித்து கொண்டு இருந்தான் சேகர் ஊதுவத்தி வாசனையில்.